S I R form எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு இப்போ இதில் பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி தான் S I R form கொடுப்பாங்க ஏபிஎல்ல வந்து. அதில் ரெண்டு ஃபார்ம் இருக்கும், சேம் ஒரே மாதிரி ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் வந்து உங்கள் பேர், voter I D, voter I D number, address, எங்கே ஓட்டு போடுவீங்க, தொகுதி, மாநிலம், எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்கும். அதில் ஃபோட்டோ ஓட்டுறதுக்கு இந்த இடத்துல உங்கள் லேட்டஸ்ட் ஃபோட்டோ, புதுசாக நீங்கள் இப்போ எடுத்த ஃபோட்டோ அதில் ஓட்டணும். ஒரு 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 ஷீட்டில் ஓட்டினா போதும், இன்னொரு ஷீட்டில் ஓட்டணும் அவசியம் இல்லை. அது பிஎல்ஓ நமக்கு எழுதி கொடுத்துருவாங்க. அடுத்து ஃபஸ்ட்டு டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கு அடுத்தது ஆதார் கார்டு. உங்கள்கிட்ட ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அந்த நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்தது நீங்கள் ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ ஃபோன் நம்பர், அந்த நம்பர் எழுதிக்கோங்க. சப்போஸ் கொடுக்கல அப்படின்னாக்கி உங்கள்கிட்ட இருக்க பேருக்கு நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்தது கீழே வந்து அவங்க அப்பா பேர், இல்லை அப்பா இல்லை கார்டியன் கூட இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கார்டியன் நேம் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே வந்து அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர், இல்லைன்னா கார்டியன் அவங்களோட ஓட்டர் ஐடி, பழைய ஓட்டர் ஐடி இருக்கும் அவங்களது, அந்த ஐடியில் உள்ள நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்தது உங்கள் அப்பா உங்கள் அம்மாவோட பேர் அதில் எழுதிக்கோங்க. அவங்களுக்கு ஆதார் கார்டு நம்பர் தெரியுன்னா கீழே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்கள் ஒய்ஃபோட பேர் எழுதிக்கோங்க. அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா ஓட்டர் ஐடி வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. இதுதான் முக்கியமானது. இதில் வந்து ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க. இது முன்னாடி நீங்கள் SIR FORM அந்த சீர்திருத்தம் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஒன்று, இல்லாட்டி பண்ணலைன்னா இன்னொன்று, ரெண்டு இது இருக்கும். ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் SIR வந்து அது சீர்திருத்தம் பண்ணாங்க, ELECTION கமிஷன்லேருந்து கொடுத்து பண்ணாங்க. அப்படி பண்ண நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இடது பக்கத்தில் உள்ள அந்த இதை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கலாம். இது முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அந்த மாதிரி பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் பர்த் டேட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த இதை நீங்கள் இந்த பக்கம் ஃபில் பண்ணிக்கலாம். உங்கள் பேர், அடுத்தால ஓட்டர் ஐடி எழுதிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களோட இப்போது உங்கள் அம்மாவோட அப்பாவோடதும் யாரோட ஓட்டர் ஐடி உங்களுக்கு தெரியுமோ அவங்களோட பேரை இங்கே எழுதிக்கிங்க. உங்கள் அம்மாவோடதுன்னா அம்மா பேர், கீழே உறவு முறையில் அம்மா, அப்பா எழுதுனீங்கன்னா மேலே அவங்க அப்பா பேர், கீழே உறவு முறையில் அப்பா. அதுக்கப்புறம் என்ன மாவட்டம், மாவட்டம் பேர் எழுதிக்கிங்க. அடுத்து அம்மா என்ன மாநிலமாக அது தமிழ்நாடுன்னு போட்டுக்கோங்க. சட்டமன்ற தொகுதி, இந்த டீட்டெயில் வந்து நீங்கள் மேலே ஃபார்மில் மேலே நான் சொல்லியிருந்தோம்ல எங்கே ஓட்டு போட்டீங்கன்னு அந்த இடத்துல அந்த இதில் இருக்கும். அது நீங்கள் அதை பார்த்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். எங்கள் சொன்ன சட்டமன்ற தொகுதி இதெல்லாம் மேலே நான் காட்டுறேன். இந்த பாரு அங்கே இருக்கும். இதில் அந்த டீட்டெயிலாம் இருக்கும். நீங்கள் இதை பார்த்து கீழே ஃபில்லப் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ஏற்கனவே இரண்டாயிரத்தி ரெண்டில் வந்து உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஓட்டர் ஐடி சீர்திருத்தம் பண்ணியிருந்தால் மட்டும் இதை இந்த இந்த இடது பக்கத்தில் உள்ள இதை தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். சப் சப்போஸ் உங்களுக்கு இட வலது பக்கம்தான் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். இதில் வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது இது வந்து உங்களோட ரிலேஷன் பேர், வாக்காளர் உறவினர் பேர், ரிலேஷன். உங்களுக்கு உங்கள் அம்மாவோ உங்கள் அப்பாவோ அவங்க பேர் எழுதணும், உங்கள் பேர் எழுதக்கூடாது. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது தான் பேரில் வந்து உங்கள் அம்மா பேரும் அப்பா பேர் யார் பேரோ எழுதிக்கிங்க. அவங்களுக்கு ஓட்டர் ஐடி அந்த நம்பர் தெரிஞ்சதுன்னா கீழே ஓட்டர் ஐடி ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது உங்கள் அம்மா பேர் எழுதிக்கலாம், இல்லை உங்கள் தாத்தா பேர் எழுதிக்கலாம், யாரோட பேரும் எழுதிக்கலாம். தாத்தா உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்க பேர் எழுதிக்கிங்க, இல்லை அப்படின்னாக்கி அம்மா பேர் எழுதிக்கிங்க. ஏன்னா அவங்க voter I D voter I D cancel ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம் இருக்கும் உங்கள் தாத்தாவுக்கு இறந்துருந்தாங்கன்னா. அதனால் இப்போ உங்கள் அம்மா இருந்தாங்கன்னா அம்மா பேர் எழுதிக்கிங்க. இல்லை அவங்க மேலே உங்கள் அப்பா பேர் எழுதுனீங்கன்னா சரி, மேலே உங்கள் அம்மா பேர் எழுதுனீங்கன்னா கீழே வந்து உங்கள் அப்பா பேர் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த உறவு முறையில் மனைவியோ கணவனோ அந்த இதை எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் கீழே மாவட்டம், மாநிலம் இதெல்லாம் நீங்கள் எழுதி கொடுத்துருங்க. அது போக அந்த சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை எழுதுங்க. இல்லாட்டி உங்கள் பிஓ பிஎல்ஓ கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க எந்த நம்பர்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டு எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சதெல்லாம் எல்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் கீழே நீங்கள் கையெழுத்து போட வேண்டியது இருக்கும். அது அது எங்கன்னு காட்டுறேன் உங்களுக்கு. அது ஃபார்மில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையெழுத்து போடலாம். இல்லை கையெழுத்து போட தெரியாதுன்னா கைரேகை வைக்கலாம். அதில் கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா கீழே பிஎல்ஓ உங்களுக்கு கையெழுத்து போட்டு இந்த ஃபார்மை உங்களுக்கு கொடுப்பாங்க. இவ்வளோதான், ஈஸியாக ஃபில் பண்ணிக்கலாம்.